தலைப்புச் செய்தி. வெற்றியை நோக்கிய பயணம் SKTV1St செய்திகள். செய்தி ஆசிரியர் ஷாதிக் அகமது, வாசிப்பவர் MKM Hidayatullah. Eravur மட் அல் அமான் வித்தியாலயத்தில் தரம் 01 மாணவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு இடம்பெற்றது. தரம் 01 மாணவர்களை வரவேற்கும் தேசிய நிகழ்வுக்கு அமைவாக இன்று ஏறாவூர் மட் அல் அமான் வித்தியாலயத்தில் சிறப்பாக இடம்பெற்றது. மட் அல் அமான் வித்தியாலயத்தின் பாடசாலையின் அதிபர் SM Amir தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கௌரவ அதிதிகளாக மட்டக்களப்பு மத்தி கல்வி வலய ஆரம்ப கல்வி ஆசிரிய ஆலோசகர் SM Rinsad அவர்களும், ஓய்வு பெற்ற கோட்டக்கல்வி அதிகாரி SA Razak அவர்களும், ஓய்வு பெற்ற அதிபர்களான SA Najeeb மற்றும் AM Junaid அவர்களும், ஓய்வு பெற்ற ஆசிரியை ஃபரீனா மற்றும் இவர்களோடு கிராம சபை அதிகாரி முகமது அன்வர், சாஜித் மற்றும் MA Ajmer அவர்களும், பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்றுக் குழு செயலாளர் AM Riyaz மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இரண்டாம் தர மாணவர்கள் முதலாம் தர மாணவர்களை தொப்பி அணிவித்து சம்பிரதாயபூர்வமாக வரவேற்றனர். பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் அரங்கேற்றப்பட்டதுடன் அதிதிகளின் உரைகளும் இடம்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆகவே இந்த தினம் தேசிய ரீதியில் இந்த தினத்தில் அனைத்து மாணவர்களும் அனைத்து பாடசாலைக்கும் உள்வாங்கப்படுகின்ற இந்த நிகழ்வை நாங்களும் எங்களது பிரதேசம் ஒரு சிறிய பிரதேசமாக இருந்தாலும் அந்த பிரதேசத்திலும் இந்த மாணவர்களை நாங்கள் கௌரவித்து அவர்களுக்குரிய மதிப்பை நாங்கள் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்வை நாங்கள் எங்களால் முடியுமான வரையில் நாங்கள் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதற்காக இந்த பாடசாலையின் பெற்றோர்கள், குறிப்பாக தரம் 2இல், இந்த வருடம் தரம் 2இல் இருக்கின்ற மாணவர்களின் பெற்றோர்கள் பெரும் சிரமப்பட்டு இந்த நிகழ்வை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றிகளை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். அதே போன்று எங்களது பாடசாலை கடந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி இந்த பாடசாலையில் பொறுப்படுத்ததிலிருந்து பல்வேறு விழாக்களை நாங்கள் இந்த பாடசாலையில் கொண்டாடி வருகின்றோம். அதில் ஒரு அங்கமாகத்தான் நாங்கள் இன்று நாங்கள் தரம் 1 மாணவர்களை நாங்கள் உள்வாங்கும் இந்த நிகழ்வை மிகவும் விமர்சையாக நாங்கள் கொண்டாடி வருகின்றோம்.
எங்களது பாடசாலை உங்களுக்கு தெரிந்திருக்கும், முஹாஜிரின் கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு கஷ்ட பிரதேச பாடசாலையாக இருந்தாலும் இங்கு வாழ்கின்ற மக்கள் அதிகமாக கூலி தொழிலை செய்யக்கூடிய பெற்றோர்களாக இருந்தாலும் அவர்கள் தங்களது பிள்ளைகளை கல்வியூட்ட வேண்டும், அவர்களும் ஒரு சிறந்த சமுதாயமாக வர வேண்டும் என்ற அடிப்படையில் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த மாணவர்களை அவர்கள் பாடசாலைக்கு அனுப்பி அவர்களும் ஒரு பெரிய பாடசாலை போன்று அவர்கள் பிள்ளைகளும் வர வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு வசதிகளையும் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள்.
பாடசாலையிலும் அந்த நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை இட்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பாடசாலையை பொறுத்தவரையில் இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு ஏறக்குறைய 30 வருடங்களை கடந்துவிட்டது. இந்த 30 வருட காலத்திலும் இந்த பாடசாலை பல அபிவிருத்திகளை கண்டிருக்கிறது. குறிப்பாக ஆரம்ப காலத்தில் இருந்ததை விட கட்டட ரீதியாகவும் அதே போல மாணவருடைய தொகைகளிலும் கணிசமான அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பாடசாலைக்கு புதிதாக கடமையேற்று அதிபராக கடமையாற்றிய கூடிய எனது மாணவர், இந்த பாடசாலையினுடைய அதிபர் அமீர் அவர்கள் இந்த பாடசாலையினுடைய அதிபராக கடமையேற்று ஏறக்குறைய வருடங்களாகின்றன. இந்த பாடசாலையை தரிசிக்கின்ற போது உண்மையில் ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த பாடசாலையினுடைய சுற்றுப்புறங்கள் அதே போல ஏனைய நிலைமைகளை அவதானிக்கின்ற போதும் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இந்த பாடசாலை ஒரு நகரப்புற பாடசாலைக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் பல வகையில முன்னேற்றங்களை காணும் என்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாணவ செல்வங்கள் எதிர்காலத்தில் இந்த நாட்டினுடைய நல்ல பிரஜைகளாக வர வேண்டும். அதற்காக வேண்டியான ஒரு அவர்களுடைய வரவேற்பு மிக கோலாகலமான முறையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாணவ செல்வங்கள் ஏறக்குறைய 5 வருடங்களாக தமது வீட்டுச் சூழலில் தமது பெற்றோர்களை ஆசிரியர்களாக கொண்டும் குறிப்பிட்ட சில காலங்கள் ஒரு முன்பள்ளிக்கு சென்றும் அதன் பின்னால இந்த பாடசாலையில் தனது கல்வியை தொடங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் ஒரு திறமைசாலிகள் தான்.
உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு வீட்டிலிருந்து வருகிறார்கள். ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொருவான மனப்பாங்குகளையும் ஆற்றலையும் அவ்வாறே கற்றல் சூழலையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதிலே மிக முக்கியமாக பரம்பரை அளவில் வேறுபாடுகள் முக்கிய தாக்கத்தை செலுத்தும். இந்த வகையிலே சிந்தனை ஊக்கம் அதிகமாக கொண்ட மாணவர்கள், குறைவாக உள்ள மாணவர்கள், அதே போன்று தங்கள் அதாவது ஞாபக சக்தி, அவ்வாறுதான் கிரகித்தல் திறன், இவ்வாறு பல விடயங்களை உள்ள மாணவர்கள் சம்பந்தமாக உட்படுத்தப்படுகின்றன. இவைகளிலே வித்தியாசமான கொண்ட மாணவர்கள் எல்லோரும் என்ன செய்ய போகிறார்கள் என்றால் இன்று ஒன்றிணைய போகிறார்கள். இந்த நிலையிலே இவர்களை அடையாளம் கண்டு இவர்களுக்கான தரமான கற்றலை வழங்குவதற்கு கல்வி அமைச்சின் நோக்கே அதுதான். தரமான கற்றலினூடாக தரமான சமூகம், தரமான கற்றலை வழங்குகின்ற பொறுப்பை இன்று இந்த பள்ளிக்கூடம் ஏற்றுக்கொள்கிறது. அது மட்டுமல்ல, பிள்ளைகளின் அனைத்து நடவடிக்கைகள் இதிலே ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது என்னவென்று சொன்னால் தேர்ச்சி. எங்களோட நோக்கம், ஒரு பாடசாலை நோக்கம் ஒன்று மிக முக்கியம் என்று சொன்ன ஆரம்பத்தில் இருந்து 5 தேர்ச்சிகள் இருக்கிறது. அந்த தேர்ச்சிகள் பெற்றோர் விளங்கிக் கொள்ள வேண்டும். 5 தேர்ச்சிகளையும் வந்து பிள்ளைகள் உருவாக்க வேண்டும். முதலாவது தேர்ச்சி தொடர்பாடல். தொடர்பாடல் என்பது சிறந்த ஒரு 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 பேச்சு நாகரிக நடைமுறையை ஏற்படுத்துவது. அவர்களுக்கு பேசுவது, கதைப்பது, வாசித்தல் மூலம் உணர்வு கொள்வது, அறிந்து கொள்வது ஏற்படுகிறது தொடர்பாடல். அடுத்தது சுற்றாடல். சுற்றாடல் என்னால் உறுதிப்படுத்த முடிகிறது. இவ்வாறுதான் மிக முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ஆசிரியர் இந்த முதலாம் ஆண்டு ஆசிரியை நான் நினைக்கிறேன். இதனால் தான் 2014ஆம் ஆண்டு கல்வி அமைச்சு சொன்னது என்னன்னு சொன்னா, முதல் நிலைக்கு அதாவது 1 2 கற்பிக்கிறார்கள், பயிற்சி பெறாதார்களை நியமிக்க வேண்டாம். நான் இப்ப சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முதன்மை நிலைக்கு டிஎம் நியமிக்காங்க. அது எந்த பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, முறையா பயிற்சப்பட்டாங்களா இருக்கிறது. 2014 கல்வி அமைச்சு சொல்லிட்டு அதுல நீங்க ஒரு கவனமா இருக்கணும் இந்த பிள்ளைகளுக்கு. அப்ப அவங்களுக்கு விளங்கும். இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 பிரதான அம்சம் இருக்கு. இந்த முதலாம் ஆண்டு ஆசிரியர் புரிந்து கொள்வார் நினைக்கிறேன். 3 வழி இருக்கிறது. முதலாவது பாடசாலை, அதாவது பாடசாலையின் இந்த இது என்னது? இந்த தயார் நிலை, பாடசாலை தயாராடி இந்த விளங்குது. பாடசாலை தயாராடிக்கிறது விளங்குது. வகுப்புற தயாரடிக்க இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. அடுத்தது ரெண்டாவது வகுப்புற தயாரடிக்கணும். ஆசிரியர் தயாரடிக்கிறார்கள் எங்களுக்கு தெரியாது. ஆசிரியர் தயாரடிக்கணும். இந்த மூன்றும் இந்த இடத்துல இன்றைக்கே முக்கியம். அது அதிபருக்கு தெரிஞ்சிருக்கும், கட்டாயம் அவருக்கு தெரியும்.
ஆகவே இந்த மூன்று மிக முக்கியமாக கொண்டா இதுக்குள்ள எத்தனை இருக்குன்னு சொன்னா ஆரம்பத்தில் இதுக்குள்ள இருந்தது உங்களுக்கு தெரிஞ்சது 39 விடயங்கள் இருந்தது. இப்ப 39 குறைஞ்சு 19 ஆக்கிட்டீங்க. இந்த 19 பிள்ளையும் தான் இந்த 2 இவங்களுக்கு தான் 19 ஆசிரியர் வந்து பிரயோகிப்பார். இந்த 19 பிரயோகிக்குள்ள இந்த பிள்ளைகள ஆளுமை, ஆற்றல், விருத்தி, திறன் எல்லாம் விளங்கி போயிடும். விளங்கினா இவங்க பாடசாலை கல்வியை முடிச்சு போகும் வரையும் இல்லை, அதுக்கு பிறகும் அதே ஆற்றலோட அந்த பிள்ளைகள் இருக்கும். திறன் என்பது வளர்க்கக்கூடியது. அதற்கு கட்டாயம் ஆசிரியர்கள் பொறுப்பாயிருக்கணும், இந்த பள்ளிக்கூடம் பொறுப்பாயிருக்கணும்.
எமது பிராந்திய செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் SKTV ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.